வணக்கம், welcome to Thanjavur Samayal. புளிப்பே இல்லாமல் புளிச்சக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது செய்கிறதுக்கு புளிச்சக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை செய்கிறதுக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். 1/4 கப் பாசிப்பருப்பு, இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட காரத்துக்கு 5 பச்சை மிளகாய், 10 பல் பூண்டு, 5 சின்ன வெங்காயம், 2 கத்திரிக்காய். கத்திரிக்காய் சேர்த்து செய்யும்போது தான் அதோட புளிப்பு குறையும். கத்திரிக்காய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கட்டி பெருங்காயம் சேர்க்குறேன். பவுடர் பெருங்காயமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை மூடி வச்சு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். இது வேகும்போதே கீரையும் வேக வச்சுக்கலாம். கீரையை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 கைப்பிடி அளவு இருக்குது கீரை. இதை எடுத்துட்டு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இந்த கீரை அனல் பட்டதுமே கலர் மாறிடும். அப்படி கலர் மாறினோடனே வெந்ததுன்னு நினச்சிட்டு எடுத்துடாதீங்க. கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே சூடாக இருக்கும்போதே இது மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். கீரை நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வேக வச்ச பருப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். 1/2 டீஸ்பூன் உளுந்து, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். கீரையில் உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு காரம் பத்தலைன்னா 2 அல்லது 3 மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் சரியாக இருந்தால் 1 மிளகாய் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இதை கீரையோடு கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பருப்பு கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு அந்தளவுக்கு இருக்காது.
பருப்பு சேர்க்காமலும் இந்த கீரையை செய்யலாம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.